சிம்பிளான paneer mutter gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல பீஸ் எடுத்துக்கலாம். இல்லாதவங்க பச்சை பண்ணாடி டைரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், பட்டை கிராம்பு, அப்புறம் வெள்ளைப்பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு ஆறு ஏழு முந்திரி எடுத்துக்கலாம். அது கூட பீஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம் ரெண்டு, எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு, அப்புறம் இஞ்சி, அப்புறம் அந்த முந்திரி, ஏழு எட்டு முந்திரி அதையும் அதோட ஆட் பண்ணி இதை பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஜார் அலசி அந்த தண்ணியை இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கிண்டி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவி கூடயே பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுடலாம். இதுவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடைசியாக எடுத்து வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி போட்டு வச்சு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு.